இந்த தேர்தலில் மோடியை லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணது யாருன்னு கேட்டா பிரியங்கா காந்தி அம்மையார் தான். உத்தரப்பிரதேச களத்தில் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தியது அவருடைய தேர்தல் பிரச்சாரம். ராகுலுக்கு பெரிய வரவேற்பு இருந்து மோடிக்கு இல்லை என்று சொன்னால் நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா பிரியங்கா காந்தி கவுன்சிலர் சீட்டுக்காவது நின்றுருக்காங்களா? எந்த இடத்தில் இருக்கிறார் பிரியங்கா காந்தி? அதுதான் ரொம்ப முக்கியம். உத்தரப்பிரதேசத்துல மோடி போறாரு பிரச்சாரத்துக்கு வெறும் 4000-லிருந்து 5000 பேர் திரள்கிறார்கள். ஆனால் பிரியங்கா காந்தி போனால் அங்கே லட்சக்கணக்கானோர் திரளுகிறார்கள். அதிலே ரஜபுத்திரர்களினுடைய பங்கு என்பது மிக முக்கியமான பங்காக இருக்கிறது என்பதுதான் உத்தரப்பிரதேசத்தினுடைய தேர்தல் களம் இப்போது முற்றிலுமாக மாறி இருக்கிறது என்பதற்கு முதல் சான்று. மோடியிடமிருந்து ஊதியம் பெற்றிருக்கிறார் பிரசாந்த் கிஷோர். அதற்கான பணியை அவர் செய்கிறார்.
வணக்கம். இது தமிழ்குரலின் மெய்ப்பட பேச இன்றைய சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய திராவிட இயக்க செயற்பாட்டாளர் அரசியல் திறனாய்வாளர் திருமிகு Vallam Basheer அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சமீபத்துல மோடிக்கு ஆதரவாக பல பேட்டிகளை அவரே கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவர் வெற்றி பெறுவதில் ஒரு பிரச்சனையும் இல்லை, அந்த எண்ணிக்கை என்பது கூட வந்துவிடும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை அவர் பேசுகிறார். அவருடைய கிரெடிபிலிட்டியின் மீது பல விதமான கேள்விகள் எழுப்பப்படுகிறது. குறிப்பா கரண் தாப்பருடைய அந்த நேர்காணல் அப்படிங்கிறது மோடிக்கு என்ன செய்தாரோ அதையே தாப்பர் இவருக்கும் செய்திருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. பிஜேபிக்கு குறைவதற்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற அந்த வார்த்தையும், ஏன்னா அமித்ஷா ஏற்கனவே 310 வந்துருச்சு அப்படின்னு ஐந்தாம் கட்டத்திலே சொன்னாருங்கிறதையும் நம்ம எங்க இருந்து அந்த கான்பிடன்ஸ் வருது அல்லது அவங்களுடைய அந்த பார்வையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பிரசாந்த் கிஷோரினுடைய கிரெடிபிலிட்டிக்கு தமிழ்நாட்டிலிருந்து ரெண்டு உதாரணங்களை நாம் மிக தெளிவாக சொல்லிவிட வேண்டும் என்று நினைக்கிறேன். ஒன்று, ராயபுரத்துல அண்ணன் ஜெயக்குமார் தொடர்ந்து வெற்றி பெற்றுக் கொண்டே வந்தார். இந்த முறை திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக இந்த தேர்தல் பணிகளை எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜியை ஒர்க் அவுட் பண்றதுக்காக அமைக்கப்பட்ட குழு பிரசாந்த் கிஷோரினுடைய குழு. அந்த பிரசாந்த் கிஷோரினுடைய குழுவில் பணியாற்றிய பலரும் என்னுடைய நண்பர்கள். அவங்க ஒரு ரிப்போர்ட்டை ரெடி பண்ணாங்க. ஒரு நள்ளிரவிலே நாங்கள் சென்னையில் சந்தித்து பேசிக் கொள்கிற போது, ராயபுரத்துல முதலமைச்சரையே எதிர்த்து வந்து போட்டியிட முடியுமா என்று ஜெயக்குமார் கேட்டிருக்கிறாரு. ஜெயக்குமார் மீண்டும் ராயபுரத்துல, ஏன்னா அவர் அன்றைக்கு ஒரு பேட்டியை கொடுத்துட்டார் நேர்காணல் ஒண்ணுல, பத்திரிகையாளர்கள் சந்திப்புல, ஸ்டாலினுக்கு உண்மையிலேயே அரசியல் பலம் இருக்குமே ஆனால் என்னை எதிர்த்து ஸ்டாலின் வெற்றி பெறட்டும்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டார். ஆனா அண்ணன் ஸ்டாலின் அதை ஏற்றுக்கொண்டார் என்றுதான் நான் கருதுகிறேன். ஏனென்று சொன்னால், இதற்கு முன் தேர்தல் களத்துக்கே வராத, மக்களுக்கு பெரிய அளவில் பரிச்சயம் இல்லாத, ஆனால் தன் கட்சியினுடைய சாதாரண தொண்டனாக இருக்கக்கூடிய ஐ ட்ரீம்ஸ் மூர்த்தியை நிறுத்தினார். நான் வரணும்னு அவசியம் இல்லையா, உதயசூரியன் சின்னத்தில் யார் நின்றாலும் உன்னை வீழ்த்துவார்கள் என்பதை ஒரு தலைவர் மெஜஸ்டிக் லீடரா இருந்தா அன்னைக்கு நிரூபிச்சாருன்னு வைப்போமே. அப்ப என்ன சொன்னாங்கன்னா, ராயபுரம் தொகுதியில் ஜெயக்குமாரை எதிர்த்து யார் போட்டியிட்டாலும் அவர்கள் டெபாசிட் பெறுவதற்கே கடினமான சூழல் உருவாகிவிடும். ஏனென்று சொன்னால் அந்த மக்களினுடைய நன்னம்பிக்கையை பெற்று அந்த மக்களிடத்திலே எல்லாமுமான தலைவராக தன்னை தகவமைத்துக் கொண்டிருக்கிறார் ஜெயக்குமார். அதனால் அவர் யார் எதிர்த்து போட்டியிட்டாலும் 50,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். இது யார் சொன்ன ரிப்போர்ட்டு?
பிரசாந்த் கிஷோரினுடைய அந்த எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி டீம் சொன்ன ரிப்போர்ட். ஆனா நடந்தது என்ன? தேர்தல் களத்துல களம் மாறியதா? ஒன்று. இன்னொன்று, இதே தமிழ்நாட்டில் தேர்தல் களத்தில் நடந்த இன்னொரு செய்தியை நான் சொல்கிறேன். வேலுமணி போட்டியிட்டார், எஸ்பி வேலுமணி. எஸ்பி வேலுமணியை எதிர்த்து போட்டியிட்டவர் யார்? கார்த்திகேய சிவசேனாதிபதி. இன்றைக்கு வெளிநாடு வாழ் தமிழர் நலவாரியத்துக்கு தலைவராக இருக்கக்கூடியவர் மரியாதைக்குரிய அண்ணன் கார்த்திகேய சிவசேனாதிபதி. அதே ரிப்போர்ட், வேலுமணிக்கு கடுமையான எதிர்ப்பு. வேலுமணி வெற்றி பெறுவதை அங்க இருக்கக்கூடிய கொங்கு பகுதியில் இருக்கக்கூடியவர்களே விரும்பவில்லை. கார்த்திகேய சிவசேனாதிபதி ஒரு பாரம்பரியமிக்க குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறார், எனவே அவர் வெற்றி பெறுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. அதிமுகவினர் கூட அவருக்கு ஓட்டு போட போறாங்க. இந்த ரிப்போர்ட்டையும் ரெடி பண்ணது யாருன்னா பிகேவினுடைய எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி டீம். ஆனா அங்க நடந்தது என்ன? எஸ்பி வேலுமணி வெற்றி பெற்றார், கார்த்திகேய சிவசேனாதிபதி தோல்வி அடைந்தார். இது தமிழ்நாட்டிலிருந்து அந்த ஸ்ட்ராட்டஜி டீம் சொன்ன ரிப்போர்ட்டினுடைய ரெண்டு சாட்சிகளை உங்களுக்கு நேரடியாகவே பெயரை குறிப்பிட்டே சொல்லி இருக்கிறேன். இந்த அளவுலதான் பிரசாந்த் கிஷோரினுடைய எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் ஆகிருக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப மோடிக்கு அவர் வந்து ஆருடம் கணிக்கிறார். இன்னொன்று நான் கேட்கிறேன் சார், வெற்றி பெறுவார், எத்தனை இடங்கள் அறுதி பெரும்பான்மை? நீங்க அதுக்கு பதில் சொல்றீங்களா? இன்னொன்று, எந்த மாநிலத்தில் அவருக்கு எத்தனை இடங்கள் கிடைக்க போகிறது? வெறுமனே வெற்றி பெறுவார் வெற்றி பெறுவார் சார், இது வந்து என்னன்னா கண்ணாமூச்சி ஆட்டம் ஆடுற வேலை. ஏன்னா ஒரு மாநிலத்துக்கான பொது தேர்தல் என்று சொல்லுவோம் என்று சொன்னால் ஏறக்குறைய நீங்கள் வந்து எல்லா பகுதியையும் மக்கள் ஓரளவுக்கு உணர்ந்திருப்பார்கள், சொந்த பந்தங்கள் இருப்பார்கள், நண்பர்கள் இருப்பாங்க, எல்லா இடங்களுக்கும் போயிருப்பாங்க. இப்ப நான் தமிழ்நாட்டுல போய் வராத இடங்களே இல்லை. நீங்க தமிழ்நாட்டுல பெரும்பகுதியான இடங்கள் உங்களுக்கு நட்போட்டங்கள் இருக்கும், உங்களுக்கு உறவின் முறைகள் இருப்பார்கள், அங்கங்க கேட்டு நீங்க தகவலை தெரிஞ்சுக்கலாம். இப்ப உத்தரப்பிரதேசத்துல என்னன்னு நமக்கு தெரியாது, ராஜஸ்தான்ல என்னன்னு நமக்கு தெரியாது. அதனால என்னன்னா இது ஒரு கண்ணாமூச்சி நாடகம். தமிழ்நாட்டுல இருக்கிறவனுக்கு ராஜஸ்தானை காட்டுறது, அங்க மெஜாரிட்டி. உத்தரப்பிரதேசத்துல இருக்கிறவனுக்கு கர்நாடகாவை காட்டுறது, அங்க மெஜாரிட்டி. குஜராத்ல இருக்கிறவனுக்கு பஞ்சாபை காட்டுறது, அங்க மெஜாரிட்டின்னு. ஆனா இப்போ இந்த ஊடகங்கள் எல்லா பகுதிகளிலும் வியாபித்ததினுடைய விளைவு விரல் நுனியிலே ஒவ்வொரு மாநிலத்தினுடைய ஸ்ட்ராட்டஜி ரிப்போர்ட்டும் வந்துருச்சுல்ல. உத்தரப்பிரதேசத்துல 80 இடங்கள் சார், எத்தனை இடங்கள்ல பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும்? 30 இடங்களில் வெற்றி பெற்றால் பெரியது. குஜராத்ல எத்தனை இடங்களில் வெற்றி பெறப் போகிறது? கடந்த முறை காங்கிரஸ் கட்சி தோல்வி அடைந்த தொகுதிகள் இருக்குல்ல, 30,000 ஓட்டுல காங்கிரஸ் வேட்பாளர் தோத்தா 55,000 ஓட்டு 60,000 ஓட்டு யாரு வாங்கியிருக்கா? ஆம் ஆத்மி கட்சி வாங்கியிருக்கு. இப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய கைது, அவருக்கு கிடைக்கப்பட்டிருக்கிற பிணை, அவர் தேர்தல் களத்தில் இப்போது பிரச்சாரத்தில் முந்தி நிற்கக்கூடிய இந்த சூழல் எல்லாம் ஆம் ஆத்மி கட்சிக்கு இன்னும் கூடுதலான வாக்குகளை சேகரித்து தந்திருக்கிறது. கடந்த முறை 55, இந்த முறை அது 65 ஆகியிருக்கலாம். ஏற்கனவே 30,000 வாக்குகளில் தோல்வி அடைந்த காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர்கள் இந்த 65,000 வாக்குகளை காங்கிரஸ் கட்சி கணக்குல சேருங்களேன். இப்ப காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்று விட்டதா இல்லையா?
இப்படித்தானே எல்லா இடங்களிலும் வாக்குகள் ஒருமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. நீங்க ராஜஸ்தான்ல எத்தனை இடங்கள்ல ஜெயிக்க போறீங்க? டெல்லியில ஒரு தொகுதியில கூட நீங்க ஜெயிக்க போறது இல்ல. பஞ்சாப்ல ஒரு இடங்களில் நீங்கள் வெற்றி பெற்றாலே மிகப்பெரிய செய்தியாக போகிறது. பீகார்ல 40க்கு 40 இந்தியா கூட்டணி அடிக்க போகுது சார். நிதிஷ்குமாரை நம்பி இவர்கள் களத்துக்கு வந்தார்கள். உண்மையிலேயே நிதிஷ்குமாரை அழைச்சிட்டு போய் அவங்களுக்கு சேர்த்தது செட்பேக். அது யாரோ தவறா சொல்லி நிதிஷ்குமாரை கொண்டு போய் சேர்த்தாங்க. நிதிஷ்குமாருக்கும் பேரழிவு, பாரதிய ஜனதாவுக்கும் பேரழிவு. எந்த மாநிலத்திலிருந்து நீங்கள் பெரும்பான்மையை பெறப்போகிறீர்கள்? அந்த தகவலை சொல்வதற்கு பிரசாந்த் கிஷோர் தயாராக இருக்கார் சார். நீங்க முன்னாடி மாதிரி எல்லாம் எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட கூப்பிட்டு வந்து வச்சு என்னென்ன நடக்க போகுதுன்னா கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்தந்த மாநிலங்களிலிருந்து அன்றாட செய்திகள் கிடைத்துக் கொண்டே இருக்கின்றன. ஒவ்வொரு தலைவர்களுக்கும் தேர்தல் பிரச்சார களத்தில் இருக்கக்கூடிய வரவேற்பு. நான் தான் சொன்னேனே, உத்தரப்பிரதேசத்தில் பிரியங்கா காந்திக்கு இருக்கிற எழுச்சி மோடிக்கு இல்லையே சார், ராகுலுக்கு இருக்கிற எழுச்சி மோடிக்கு இல்லைன்னு சொன்னா நீங்க ஏத்துக்கலாம். காரணம் என்னன்னா, இந்தியா கூட்டணியினுடைய பிரதமர் முகமாக பார்க்கப்பட வேண்டியவர் ராகுல் தான். நீங்க இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றதற்கு பிறகு ஒரு 3 பேர் கொண்ட பட்டியலை யார் பிரதமர் என்று தயார் செய்தால் அந்த 3 இடங்களில் ஒரு இடம் ராகுலுக்கு நிச்சயமாக இருக்கும் தானே. காங்கிரஸ் கட்சியினுடைய முகம் என்று சொன்னால் இன்றைக்கு ராகுல் தான். மோடியை எதிர்ப்பதற்கான முகம் என்று இன்றைக்கு அடையாளப்படுத்தப்படுகிற முகம் உலகம் முழுமைக்கும் ராகுலுடைய முகம்தான். ராகுலுக்கு பெரிய வரவேற்பு இருந்து மோடிக்கு இல்லை என்று சொன்னால் நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா பிரியங்கா காந்தி கவுன்சிலர் சீட்டுக்காவது நின்றுருக்காங்களா? எந்த இடத்தில் இருக்கிறார் பிரியங்கா காந்தி? அதுதான் ரொம்ப முக்கியம். எந்த இடத்தில் இருக்கக்கூடிய பிரியங்கா காந்திக்கு எத்தனை லட்சம் பேர் திரளுகிறார்கள்? இந்தியாவினுடைய அதிகார பொறுப்பை 2 முறை அனுபவித்து விட்டு 3வது முறையும் அதை கைப்பற்றுவதற்கான களத்தில் முந்தி நிற்கிற மோடிக்கு மக்கள் ஏன் திரளவில்லை? இதுதான் சார் தேர்தலினுடைய முக்கியமான குறிப்பு. மோடிக்கு இருக்கிற வரவேற்பு என்பதற்கு இதுதான் சிறந்த உதாரணம். எனவே பிரசாந்த் கிஷோர் சொல்வது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. எந்த மாநிலத்திலும் அப்படி ஒரு வரவேற்பு பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்லை. மாநில வாரியாக எல்லா மாநிலங்களிலும் நீங்கள் எடுத்து சார், வடகிழக்கு மாநிலங்கள்ல போட்டியே இல்லையே பாரதிய ஜனதா கட்சி. பிரசாந்த் கிஷோருக்கு தெரியுமா? அப்படி ஒரு தகவல் இருப்பது பிரசாந்த் கிஷோருக்கு தெரியுமா? தெரிந்துதான் சொல்கிறாரா? பிரசாந்த் கிஷோர், நான் வெளிப்படையாக சொல்கிறேன், அவர் ஒரு வியாபார நோக்கோடு தேர்தலை அணுகக்கூடிய ஒரு நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த நிறுவனம் யார் தங்களுக்கு அதிகமான பிட் கோட் பண்றாங்களோ அந்த கட்சிக்கு ஆதரவான கருத்துக்களை, அந்த கட்சிக்கு ஆதரவான சூழலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வேலையை தொழில் ரீதியாக செய்கிறார். அது ஒன்றும் தவறில்லை. அதற்கான ஊதியத்தை பெறுகிறார்கள், அதற்கான பணியை செய்கிறார். எனவே இந்த முறை மோடியிடமிருந்து ஊதியம் பெற்றிருக்கிறார் பிரசாந்த் கிஷோர், அதற்கான பணியை அவர் செய்கிறார். அவரை விமர்சிக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. ஆனால் அவர் சொல்வதில் உண்மை இல்லை என்பதை நாட்டு மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிற காரணத்தால் அதை நாம் எடுத்துச் சொல்கிறோம்.
பிரதமர் மோடி அவர்களுடைய பிரச்சாரம் நாளுக்கு நாள் வெவ்வேறு விதமான வடிவங்களை அடைந்திருக்கிறது. முழுக்க முழுக்க அவருக்கு மதவாதம் அப்படிங்கிறத தாண்டி கையில வேற எதுவும் இல்லை, அதுதான் கடைசி ஆயுதம், ஒரே புகலிடம் அப்படின்றதாக அவர் போய் நிற்கிறாருங்கிறத பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் பிரதமருடைய உயிருக்கு ஆபத்து, பரமாத்மாவினுடைய உயிருக்கே அச்சுறுத்தல் அப்படின்னுட்டு ஒரு போன் கால், அதுவும் என்ஐஏ ஆபீஸ், சென்னையில இருக்கக்கூடிய என்ஐஏ ஆபீஸ்க்கு போன் பண்ணி ஹிந்தியில பிரதமருக்கு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றதும், இந்த பக்கம் அவருக்கான பாதுகாப்பை உறுதி செய்யணும் அப்படின்னுட்டு பலவிதமான விஷயங்களையும் பாஜக ஆதரவாளர்கள் மற்றவர்களும் கூட பேசுகிறார்கள். எப்படி பாக்குறீங்க? இது வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறது? பிரதமருடைய உயிருக்கே அச்சுறுத்தல் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கக்கூடியது.
வள்ளலார், விவேகானந்தர் இவர்கள் கூட தங்களை அவதார புருஷர்கள் என்று எங்கேயும் சொல்லிக் கொண்டதாக நான் படித்ததும் இல்லை, கேட்டதும் இல்லை. ஆனால் நம்முடைய பிரதமர் தன்னை ஒரு அவதார புருஷர் என்று சொல்லிக் கொண்டார். ஒரு சராசரி மனிதனுக்குத்தான் நீங்கள் மிரட்டல் விடுக்க முடியும். ஒரு சராசரி மனிதன் தான் ஆபத்துகளுக்கு அஞ்சி நடுங்க வேண்டும். அவதார புருஷர் எதற்காக ஆபத்துகளுக்கு அஞ்சி நடுங்க வேண்டும்? அவதார புருஷர்கள் என்று சொன்னால் நீங்கள் எல்லோரையும் காக்க வல்லவர்கள். உங்களுக்கே ஆபத்து வந்து விட்டது என்று சொன்னால் நீங்கள் அவதார புருஷர் என்று சொன்னது பொய்யா? அல்லது அவதார புருஷர்களுக்கே ஆபத்து வந்துவிடும் என்று நாத்திகர்கள் சொல்கிற கருத்தை மோடியே வழிமொழிகிறாரா என்கிற கேள்விக்கு மோடி தான் விடையளிக்க வேண்டும். சார், ஒரே ஒரு செய்தி தான். மோடி எதை செய்து அந்த தேர்தல் பிரச்சாரத்தை எதிர்கொள்வது என்று தெரியாமல் தடுமாறுகிறார். அவருக்கு குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவித்து விட்டு நாடாளுமன்றத்தில் பேசுகிற போது இருந்த நம்பிக்கை அடுத்தடுத்த கட்டங்களில் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஏனென்று சொன்னா, குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கிற போது அவர் பேசினார், 400 இடங்களில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும் என்று சொன்னார். தேசிய ஜனநாயக கூட்டணின்னு கூட அவர் சொல்லல, பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும் என்று சொன்னார். இப்ப எத்தனை இடங்களில் நீங்கள் வெற்றி பெற்றிருக்கிறீர்கள்? 300 சொச்சம் இடங்களில் நீங்கள் வெற்றி பெற்றிருக்கிறீர்கள். இப்போ உங்களுடைய களத்தை நீங்கள் அடுத்தடுத்த கட்டமாக எங்கே இழக்கப் போகிறீர்கள் என்று தெரியாமல் கூட இந்த தேர்தல் களத்துக்கு நீங்கள் தயாரானீர்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ கர்நாடகாவில் இருக்கக்கூடிய இந்த பாலியல் குற்றச்சாட்டுகள் அவருக்கு தெரியாது. அதே மாதிரி ரஜபுத்திரர்களுடைய போராட்டம் இப்படியெல்லாம் வெடிக்கும் என்று அவர்களுக்கு தெரியாது. இன்னொரு புறம் இங்க சவுத்துல வாஷ் அவுட் ஆகி போவாங்கன்னு அப்ப அவருக்கு தெரியாது. ஏனென்று சொன்னால் அண்ணாமலை போன்றவர்கள் சொன்ன செய்தியை அப்படியே உள்வாங்கி கொண்டு தமிழ்நாட்டில் கூட ஏதோ ஒரு புரட்சி வெடிக்க போகிறது என்றெல்லாம் அவர்கள் நினைத்திருந்திருக்க கூடும். நீங்க 400ன்னு ஒரு நம்பரை முதல்ல தவறான தகவலையே நீங்க உங்களுக்கு சொல்லிக்கிட்டு உங்களை சமாதானப்படுத்திக்கிட்டீங்க. அன்னைக்கு இருந்த சூழல் மறுபடியும் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகர்ந்ததா என்று கேட்டால் இல்லை. எனவே அவர் பல்வேறு கட்டங்களில் பல்வேறு மாறுபட்ட கருத்துக்கள். சார், 2 தேர்தலை சந்திச்சு அவர் பிரதமர் ஆயிட்டார் சார். 2014 ஒன்று, 2019 ஒன்று. அந்த 2 தேர்தல்களிலும் அவருக்கு இவ்வளவு தடுமாற்றங்கள் இருந்ததில்லை, இவ்வளவு பதட்டமாக மோடி இல்லை. இப்போது மோடி பதட்டமாக இருக்கிறார் என்று சொன்னால் மோடியினுடைய எதிர்ப்பு வாக்குகள் எல்லாம் ஒருமுகப்படுத்தப்பட்டு விட்டது. மோடிக்கு நிபந்தனையற்ற ஆதரவை தெரிவித்தவர்கள் ரஜபுத்திரர்கள். கடந்த தேர்தலில் ஜாட் சமூகத்தினுடைய பிரச்சனையை கையாண்டதை போல இந்த முறை நாம் கையாண்டு விடலாம் என்று மோடி நினைத்தார். ஆனால் மோடியினுடைய நினைப்பில் அது மண்ணை அள்ளி போட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். முழுக்க முழுக்க அவருக்கு நிபந்தனையற்ற ஆதரவு எப்போது குஜராத்தினுடைய ஆபத் பாந்தவனாக அவர் எப்போது அடையாளப்படுத்தப்பட்டாரோ எப்போது குஜராத்தினுடைய முதலமைச்சர் இவர்தான், இவர்தான் குஜராத்துக்கு எல்லாமுமான அவதார புருஷர் என்று என்றைக்கு ஆராதிக்கப்பட்டாரோ அன்றிலிருந்து இன்று வரை நிபந்தனையற்ற ஆதரவை தெரிவித்திருக்கிற ஒரு சமூகம் யார் என்று கேட்டால் ரஜபுத்திரர்கள் தான். 11 மாநிலங்களில் அவர்களுடைய வாக்குகள் என்பது பிரதானமான வாக்குகள் சார். 21 கோடியிலிருந்து 22 கோடி வாக்காளர்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூகம். ஒட்டுமொத்த எதிர்ப்பை இன்றைக்கு தேடி இருக்கிறார்களே. உத்தரப்பிரதேசத்துல மோடி போறாரு பிரச்சாரத்துக்கு, வெறும் 4000-லிருந்து 5000 பேர் திரள்கிறார்கள். ஆனால் பிரியங்கா காந்தி போனால் அங்கே லட்சக்கணக்கானோர் திரளுகிறார்கள். அதிலே ரஜபுத்திரர்களினுடைய பங்கு என்பது மிக முக்கியமான பங்காக இருக்கிறது என்பதுதான் உத்தரப்பிரதேசத்தினுடைய தேர்தல் களம் இப்போது முற்றிலுமாக மாறி இருக்கிறது என்பதற்கு முதல் சான்று. அதுவே மோடிக்கு ஒரு பெரிய கலக்கத்தை தந்துவிட்டது. அதனால் இப்போது இறுதி கட்டத்தில் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம், அழுது விடுவார் மோடி, மக்களிடத்திலே மண்டியிடுவார் மோடி, தன்னுடைய நிலையை உணராமல் எல்லா கட்டங்களுக்கும் கீழே இறங்கி வந்து தேர்தலை சந்திப்பார் என்றெல்லாம் எல்லா ஊடகவியலாளர்களும் பேசினார்கள், அரசியல் திறனாய்வாளர்கள் பேசினார்கள். அதைத்தானே மோடி செய்தார். இப்போது இறுதியாக தன்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்று சொல்றார். உண்மையிலேயே மோடியினுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கும் என்று சொன்னால் அது யாரால் இருக்கும் என்று கேட்டால் நிச்சயமாக அது RSS அமைப்பால் தான் இருக்க வேண்டும். காரணம், RSS அமைப்பு தான் தனக்கு எல்லாமுமாக இருக்கிறது என்று மோடி சொன்னாலுமே கூட RSS பலத்த எதிர்ப்புக்கு மோடி ஆளாகி இருக்கிறார். இப்போது RSS அமைப்பினுடைய குட் புக்ல மோடி இல்ல, மோடி அடுத்த பிரதமராக வரக்கூடாது என்று RSS அமைப்பு விரும்புகிறது. அதனால் RSS அமைப்பின் மூலமாகத்தான் அந்த மிரட்டல் வந்திருக்க வேண்டுமே தவிர மோடி RSS இடமிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக எல்லா வேலைகளையும் செய்வதற்கு தயாராக வேண்டுமே தவிர மோடிக்கு வேறு எங்கிருந்தும் ஆபத்து வருவதற்கான சாத்தியக்கூறுகளே இல்லை. மோடிக்கு ஆபத்து ஏற்படுத்த வேண்டிய கட்டத்தில் இந்திய துணைக்கண்டத்தில் எந்த ஜனநாயக அமைப்பும் இல்லை. ஏனென்று சொன்னால் தேர்தல் களத்தில் அவர் வீழ்த்தப்பட போகிறார் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஜனநாயக வழியில் அவரை வீழ்த்தி வீட்டுக்கு அனுப்பிவிட்டால் அவருடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்த வேண்டிய கட்டாயம் எங்கிருந்து சார் வருகிறது? அவருக்கு மிரட்டல் விடுக்க வேண்டிய கட்டாயம் எங்கிருந்து வருகிறது? இது ஜனநாயக திருவிழா. மீண்டும் மீண்டும் நான் பதிவு செய்கிறேன், ஜனநாயக வழியில் மோடியை வீட்டுக்கு அனுப்புவதற்கான எல்லா பணிகளும் நிறைவு பெற்று விட்டன. அவருடைய நாற்காலி என்பது இப்போது காலியாகி போயிருக்கிறது. அவர் வீட்டுக்கு பெட்டி கட்ட வேண்டிய நிலைமைக்கு இப்போது வந்திருக்கிறார். எனவே அவருக்கு மிரட்டல் விடுக்க வேண்டிய கட்டாயம் ஜனநாயக அமைப்புகளுக்கு இல்லை, எதிர்கட்சிகளுக்கு இல்லை, குறிப்பாக மோடியை விரும்பாத எவருக்கும் இல்லை. ஆனால் மோடி ஒருவேளை அதிகாரத்துக்கு வந்துவிடக் கூடாது, ஒருவேளை அதிகாரம் கைக்கு வரும் என்று சொன்னால் மோடி RSSக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் அதிகார மையத்துக்கும் இருக்கிற தொடர்பை துண்டித்து விடுவார் என்கிற அச்ச உணர்வு யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் மூலமாகத்தான் மிரட்டல் வந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதே தவிர இதை மோடி முழுமையாக விசாரணைக்கு உட்படுத்தி தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு மோடிக்கு தான் இருக்கிறது.
கண்டிப்பாக, ஏன்னா ஏற்கனவே 2 பிரதமர்களை நம்ம வன்முறைக்கு பலி கொடுத்திருக்கிறோம். பிரதமராக இருக்கும் பொழுது யாருடைய உயிரையுமே நம்ம வன்முறையின் மூலமாக எடுத்து விடக் கூடாது அப்படிங்கிறதுல நம்ம உறுதியா இருக்கோம். இன்னொரு முறை பிரதமர் அவர்கள் ஹரியானால பேசுகிறார். எல்லாருமே 10 அடி நடந்தா கூட ராம் ராம்னு தான் சொல்லிப்போம். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் ராம் ராம்னு சொல்றவங்களெல்லாம் பிடிச்சி ஜெயில போட்டுருவாங்க அப்படின்னு வெளிப்படையான பிரச்சாரம் செய்திருக்கிறார். இது அடுத்த எல்லைக்கு எங்கதான் போகணும்னே தெரியாத லெவலுக்கு இருக்கிறது. இது நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கிறது? அடுத்து மூச்சு வேகமா விட்டீங்கன்னா உள்ள பிடிச்சி போட்டுருவாங்க, இதெல்லாம் வருவாரா அப்படிங்கிறதும் தெரியல. எப்படி பாக்குறீங்க?
இந்துக்களினுடைய தாலியை அறுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க போகிறார் என்று ஒரு பிரதமர் சுதந்திர இந்தியாவில் பேசியது இதுதான் முதல் முறை. இப்படிப்பட்ட கீழ்த்தரமான உரையை ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட பேசக்கூடாது. ஆனால் இந்தியாவினுடைய அதிகார பொறுப்புக்கு தலைமை தாங்கி இருக்கிற ஒரு பிரதமர் தேர்தல் பிரச்சாரத்தில் அதை பேசினார். அப்படி எங்காவது ஒரு இடத்தில் காங்கிரஸ் கட்சி சொல்லி இருக்கும் என்று சொன்னால் காங்கிரஸ் கட்சியை டிஸ்குவாலிஃபை பண்றதுக்கு எல்லா விதமான சாத்தியங்களும் இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் மரியாதைக்குரிய மல்லிகார்ஜுன கார்கே எங்கள் தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிற எல்லா திட்டங்களையும் எல்லா அறிவிப்புகளையும் ஒரே மேடையில் நேருக்கு நேர் விவாதிப்பதற்கு மோடி தயாரா என்று கேட்டாரா? அறைகூவல் விடுத்து அழைப்பு விடுத்து இன்றைக்கு எத்தனை நாட்கள் ஆகிவிட்டது. மோடி அதை ஏற்றுக்கொண்டாரா? அந்த சவாலை பதில் சொன்னாரா? மோடி பதில் சொல்ல வேணாம் சார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர்கள், ஸ்போக்ஸ் பர்சன் யாராவது ஒருவர் அதற்கு பதில் சொல்லி பேசினார்களா என்று கேட்டால் பதில் சொல்லவே இல்லை. யாரும் வாய் திறக்கவே இல்லை. இதிலிருந்தே அவர்கள் அம்பலப்பட்டு போனார்கள். ஆனா இந்த தேர்தலில் மோடியை லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணது யாருன்னு கேட்டா பிரியங்கா காந்தி அம்மையார் தான். உண்மையிலேயே அவருடைய தேர்தல் பிரச்சாரம் ரசிக்கத்தக்க விதத்தில் இருந்தது. மக்களிடத்திலே அதுதான் சென்று சேர்ந்தது என்று கூட சொல்ல முடியும். உத்தரப்பிரதேச களத்தில் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தியது அவருடைய தேர்தல் பிரச்சாரம். அவர் தான் அழகா சொன்னார் அதற்கு பதில், இந்துக்களுடைய தாலியை அறுத்து முஸ்லிம்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி ஒருபோதும் சொல்லவில்லை. மாறாக போராடிய விவசாயிகளினுடைய உயிரை குடித்து அந்த விவசாய வீட்டு பெண்களினுடைய, விவசாயிகளினுடைய வீட்டு பெண்களினுடைய தாலியை அறுத்த அரசு உங்களுடைய அரசு என்று சொன்னார். மோடி பதில் சொன்னாரா? பாரதிய ஜனதா கட்சி இதுவரை வாய் திறந்ததா? எனவே இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை எல்லாம் சொல்லி இந்திய அரசியலில் ஒரு தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தியது என்பது மட்டுமல்ல, உடல் கூசுகிற அளவிற்கு ஒரு புதிய அரசியலை, கேவலமான அரசியலை, இழிவான அரசியலை மோடி இப்போது முன்னெடுத்திருக்கிறார் என்பதுதான் இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய ஒரு வெறுப்பு உணர்வினுடைய வெளிப்பாடாக இருக்கிறது. மக்கள் எல்லோரும் அதைத்தானே பேசுகிறார்கள். சார், ராகுல் காந்தி பேரிகேடை தாண்டி போய் ஸ்வீட் பாக்ஸ் வாங்க போறாரு, அது மிகப்பெரிய பேசு பொருளாகுது. அது 2 நாட்கள் சமூக வலைதளங்களை ஆக்கிரமிக்குது. மக்கள் கொண்டாடி தீர்க்கிறார்கள். மோடியை மக்கள் எங்காவது கொண்டாடி தீர்த்தார்கள்? சமூக வலைதளங்கள் கொண்டாடியதனுடைய விளைவுதான் 2014 மோடி என்கிற நபர் ஆதர்ச நாயகனாக காட்டப்பட்டார். நீங்கள் அதை மறந்துவிடவே கூடாது. அன்றைக்கு சமூக வலைதளங்களில் மோடிக்கு ஆதரவாக பேசப்பட்ட பிரச்சாரங்கள், மோடிக்கு ஆதரவாக எழுதப்பட்டிருக்கிற இடுக்கைகள், இவையெல்லாம் மோடி இந்தியாவை பாதுகாக்கப்பட வேண்டிய தலைவர் என்பதை கடந்து இந்தியாவையே பாதுகாக்க வந்தவர் மோடி தான் என்கிற ஒரு நிலைமை அன்றைக்கு உருவானது. ஆனால் இன்றைக்கு மோடியினுடைய அந்த பிரச்சாரம் சமூக வலைதளத்துல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலையே, பொது ஜனங்கள் மத்தியில ஒரு பேசு பொருளாகவே இல்லையே. ஆனால் ராகுலினுடைய பிரச்சாரம் என்பது எல்லா இடங்களிலும் பேசு பொருளாகிறது. எனவே தன்னுடைய பக்கம் கவனத்தை திசை திருப்பிக் கொள்வதற்கு என்ன செய்வது என்று தெரியாமல் மோடி தடுமாறுகிறார். அதன் விளைவாக பல்வேறு தகவல்களை தவறாக தந்து கொண்டே இருக்கிறார். ராம் ராம் என்று சொன்னால் கொலை செய்வார்கள் என்று மோடி இன்றைக்கு சொல்கிறார் அல்லவா? ஆனால் உண்மையான நிலைமை என்ன? மாட்டுக்கறியே இல்லாமல் மாட்டுக்கறி வைத்திருந்தார்கள் என்று உயிரை குடித்தவர்கள் நீங்கள். இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், உங்கள் கொள்கைக்கு நேர் எதிரானவர்கள் அல்ல, உங்களுடைய கொள்கைக்கு இணங்க மறுத்தவர்களை கொலை செய்தவர்கள் நீங்கள். கௌரி லங்கேஷ் செய்த தவறு என்ன? கல்புர்கி செய்த தவறு என்ன? இவர்களெல்லாம் எதற்காக பலியிடப்பட்டார்கள்? சார், எத்தனை காணொலி காட்சிகள் வடநாட்டிலிருந்து வெளியானது? போகிற வழியில் வாகனங்களை நிறுத்தி தலையில் தொப்பி அணிந்திருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்ல வைத்தது யார்? அப்படி எங்காவது ஒரு இடத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சி காலத்தில் அல்லது காங்கிரஸ் ஆளுகிற மாநிலங்களில் மத சிறுபான்மையினர் அல்லாத மத பெரும்பான்மையினராக இருக்கக்கூடிய, ஏன் பாரதிய ஜனதா கட்சியினரையே கூட அச்சுறுத்தியதாக எங்காவது ஒரு செய்தி இந்திய துணைக்கண்டத்தில் பதிவாகி இருக்கிறதா? ஒரு வழக்கு பதிவாகி இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. கடந்த காலத்தில் நீங்கள் கையில் எடுத்த வன்முறை எல்லாம் எதிர்காலத்தில் காங்கிரஸ் கையில் எடுக்கும் என்று நீங்கள் சொல்வது உங்களுடைய அரசியல் அறிவினுடைய குறைபாடாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர, மோடி இப்படியே பேசி பேசி அம்பலப்பட்டு போயிருக்கிறார் என்பதுதான் தேர்தல் களம் உணர்த்துகிற செய்தி.
பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துகிட்டீங்க. அடுத்தடுத்த நிலைகள்ல எப்படி அரசியல் களம் பயணிக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.